Hi friends, இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புகலூர் தாலுக்கா பொன்னஞ்சத்திரன்ற வில்லேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு டெலிவரி. பைப்பு பார்த்தீங்கன்னா கருப்போஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம் மூணு இன்ச்சு. பாருங்கள் எப்படி போய் வச்சுருக்கோம். தண்ணி நல்லாவே போயிட்டுருக்கு. மணி பார்த்தீங்கன்னா சரியாக இப்போ மணி ரெண்டு ரெண்டே கால் ஆகுது. வாட்டர் ஃப்ளோ பாருங்கள்.
காலையில் எட்டு மணிக்கு போட்டு விட்டீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்தில்.
வாங்க பேனல் பார்க்கலாம். ஸ்ட்ரெச்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. வாங்க பேனல் பார்க்கலாம். பேனல் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சி வாட்ஸு லூமு தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் பார்த்தீங்கன்னா கீழே தான் போட்டு ஒர்க் போயிட்டுருக்கு. நாலு நம்பர் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது பார்த்துருப்பீங்க அணையன் டிரான்ஸ்போர்ட்டு நிறையா பேர் பார்த்துருக்கலாம். பெங்களூர் ரோட்டில், கேரளா ரோட்டில் பார்த்துருக்கலாம். உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது வண்டி இருக்குங்க. அந்த ஓனர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு ஃபஸ்ட்டு சைட் பண்ணுறோம். அவங்களுக்கே ஒரு இன்னும் ஒரு மூணு சைட் பண்ண வேண்டியிருக்கு. வாங்க கஸ்டமர் பார்க்கலாம். சார் வணக்கம் சார். டெல்டா சோலார்லேருந்து அட்வான்ஸ் பண்ணி எவ்வளோ நாளைங்க சார் கொடுத்தாங்க?
டெல்டா சோலார்னு ஒரு ரெண்டு நாள் வந்துட்டாங்க.
ரெண்டு நாள். தண்ணி சாட்டிஸ்ஃபைங்களா உங்களுக்கு?
ஆ, சாட்டிஸ்ஃபைடு.
எல்லோரும் நம்பி பண்ணலாங்களா?
தாராளமாக நம்பி பண்ணலாம்.
சொன்ன வாட்டர் ஃப்ளோ இருக்குங்களா?
ஆ, எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது, பரவாயில்ல.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.